ஜெனீவாவிலே நடைபெற்ற ஒரு போராட்டத்திலே 10,000 தமிழர்கள் ஒன்று கூடி போராடி இருக்கிறார்கள், போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு அங்கே தமிழர்கள் வளமாகவும் செழிப்பாகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவை பற்றி சொல்லவே தேவையில்லை. இங்கே ஐயா பொன்னுசாமி போன்றவர்கள் பலர் இருக்கிறார்கள். இவர்களுடைய வளத்தை பார்த்தாலே போதும், அங்கே அமெரிக்காவிலே தமிழ் எந்த அளவிற்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி பல இடங்களிலே தமிழ் சொல்லப்படுகிறது, பாடம் நடத்தப்படுகிறது, ஊடகங்கள் தமிழிலே வந்து கொண்டிருக்கிறது, சினிமாக்கள் தமிழிலே வந்து கொண்டிருக்கிறது, செய்தித்தாள்கள் நூல்கள் தமிழிலே அங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே அமெரிக்கர்கள் கூட தமிழ் படிப்பதற்கு ஆர்வம் காட்டிக் கொண்டிருக்கிறார். அந்த கலாச்சாரத்திலே வியட்நாம் என்று சொல்லக்கூடிய நாடு, நான் கூட சென்றிருந்தேன். ஒரு நீண்ட நாடு, பார்த்தால் நம்முடைய அந்தமானை போல இருக்கும் அந்த வியட்நாம் நாடு. அந்த வியட்நாமுடைய வடக்கு பகுதி சீனா, கிழக்கு பகுதியிலே கம்போடியா, மேற்கு பகுதியிலே கம்போடியா, தெற்கு பகுதியிலே தாய்லாந்து, கிழக்கு பகுதியிலே பசிபிக் பெருங்கடல். ஆனால் 7000 குண்டுகள் அந்த நாட்டின் மீது போடப்பட்டது. நீண்ட போராட்டத்தை மக்கள் சந்தித்தார்கள். என்றாலும் கூட வியட்நாமிலே ஹோசிமின் என்று சொல்லக்கூடிய ஒரு போராளி இருந்தார். அவர் அந்த நாட்டினுடைய விடுதலை பெற்றுத் தந்தார். அந்த ஹோசிமின் நகரத்திலே தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வாணிபம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் செட்டியார் சமூகம் என்று சொல்லக்கூடிய அந்த சமூகம் பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதே போல பலரை நாம் பார்க்கலாம். தாய்லாந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய தாய்லாந்து கிட்டத்தட்ட நம்மோடு அவர்கள் நீண்ட தொடர்பு அங்கே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நியூசிலாந்து, அதே போல ஜப்பான் சொல்லவே தேவையில்லை. ஜப்பானிலே இருந்து ஒரு பேராசிரியர் இங்கே வந்து, அதாவது சுகமு கோலம் சொல்லக்கூடிய ஒரு பேராசிரியர் 31 ஆண்டு காலம் தமிழை பற்றி ஆய்வு செய்கிறார் நம்முடைய சென்னை பல்கலைக்கழகத்திலே. அதனுடைய பேராசிரியராக இருந்தவர் பொற்கோ அவர்கள், அரியலூர் மாவட்டம் எருமலைக்குறிச்சியைச் சேர்ந்த பொற்கோ அவர்கள் பேராசிரியராக இருந்தார்கள். இருவரும் ஆய்வு செய்கிறார்கள். ஆய்வு செய்து அவர்கள் ஒரு தகவலை 1970 கொடுக்கிறார். என்ன செய்தி என்று சொன்னால், ஜப்பானிலே ஒரு காலத்திலே ஈமு என்று சொல்லக்கூடிய அந்த ஈமக்கரியை அந்த சாடி ஒன்று வைப்பார்கள். இறந்தவர்களை புதைப்பது ஒரு பெரிய ஜாடி, மண்ஜாடி மீது வைப்பார்கள், உள்ளே வைத்து புதைப்பார்கள். அந்த ஈமக்கரிய ஜாடியிலே ஜப்பானிலே இருக்கக்கூடிய எழுத்துக்களும் தமிழ்நாட்டிலே இருந்த எழுத்துக்களும் தமிழிலே இருக்கிறது என்று அவர்கள் காட்டியிருக்கிறார். பார்க்க வேண்டும், 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஜப்பானோடு நம்முடைய தமிழர்கள் உறவு வைத்திருக்கிறார்கள், வாணிபம் வைத்திருந்திருக்கிறார்கள் என்பது ஒரு முக்கியமான செய்தி. இப்படி தமிழ்நாட்டிலே உலகத்திலே கிட்டத்தட்ட 60ல இருந்து 65 நாடுகளிலே தமிழ் கற்பிக்கப்படுகிறது. 6 நாடுகளிலே தமிழ் ஆட்சி மொழியாக இருக்கிறது. 12 நாடுகளிலே தமிழ் ஆட்சி மொழியாக ஆவதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட உலகத்திலே 192 நாடுகளிலே தமிழன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
இவ்வளவு சிறப்பான தமிழ் இருக்கின்ற இந்த நேரத்தில் ஒரு செய்தியை நான் சொல்லுகிறேன். நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த தமிழ் மத்திய அரசிலே ஆட்சி மொழியாக இன்னும் இல்லை என்பது வேதனைக்குரிய செய்தி. அந்த கோரிக்கையை முன்னெடுத்திருக்கிறது உலக திருக்குறள் கூட்டமைப்பு. தமிழை மத்தியிலே ஆட்சி மொழியாக ஆக்க வேண்டும். தமிழை சென்னை உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்றத்திலே தமிழ் வழக்காடு மொழியாக வர வேண்டும். திருக்குறளை இந்தியா தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் என்கின்ற மூன்று கோரிக்கைகளை வைத்து டெல்லியிலே 133 தமிழ் கவிஞர்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினோம். சென்னையிலே 25 மாவட்டங்களிலே உலக திருக்குறள் கூட்டமைப்பானது ஆர்ப்பாட்டம் நடத்தியது.